தினம் ஒரு பரிகார ஸ்தலம். மனநோய் தீர தரிசிக்க வேண்டிய ஆலயம். திருப்பதி செல்ல முடியாதவர்கள் செல்ல வேண்டிய ஆலயம் எது என்று தெரியுமா? அதில் இன்று மனநோய் தீர தரிசிக்க வேண்டிய ஸ்தலத்தை பற்றி காண இருக்கின்றோம். சந்திரன் சம்பந்தமான தோஷங்களை தீர்க்கும் ஆலயம். முன்ஜென்ம சாபங்கள் தீர்க்கும் ஆலயம். ஆம் நேயர்களே, இன்று நாம் தரிசிக்க இருக்கும் ஆலயம் திருச்சி மாவட்டம் குணசீலத்தில் குடிக்கொண்டிருக்கும் அருள்மிகு பிரசன்ன வெங்கடாஜலபதி ஆலயம்.
ஹரிநாராயண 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 நாராயணா ஓம் ஹரிநாராயண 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 நாராயணா. நொந்துடலும் கிழமாகி தளர்ந்த பின்னோயில் நடுங்கிடும்.
இத்தல மூலவர் திருநாமம் பிரசன்ன வெங்கடாஜலபதி, உற்சவர் ஸ்ரீனிவாசர்.
நாராயணாய நமோ நமோ நானாத்மனே நமோ நமோ நாராயணாய நமோ நமோ நானாத்மனே நமோ.
தீர்த்தம் காவிரி. முன்னொரு சமயம் குணசீலம் என்றொரு முனிவர் திருச்சி காவிரி கரையில் ஆசிரமம் அமைத்து தவம் செய்து வந்தார். ஒருநாள் அவர் திருப்பதிக்கு சென்று ஏழுமலையானை தரிசித்தார். அதன்பின் குணசீல முனிவருக்கு தனது ஆசிரமத்திலும் திருப்பதி பெருமாளை எழுந்தருளச் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. அதனால் பெருமாளை நோக்கி கடும் தவம் இருந்தார். அத்தவத்தின் பலனாக குணசீல முனிவருக்கு திருப்பதி ஏழுமலையான் காட்சி தந்தார். அவர் தரிசித்த பெருமாளே இத்தல மூலவர் பிரசன்ன வெங்கடாஜலபதி ஆகும். குணசீல முனிவர் தவம் செய்த ஸ்தலம் இது என்பதால் இவ்வூருக்கு குணசீலம் என்ற பெயர் ஏற்பட்டது. திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்க முடியாதவர்கள் இத்தலம் வந்து இங்குள்ள பெருமாளை தரிசித்து செல்கிறார்கள். மேலும் மனம் சம்பந்தமான பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வந்து ஆலயத்தில் மந்திரிக்கப்பட்ட தீர்த்தத்தை முகத்தில் தெளித்துக் கொண்டால் எப்பேற்பட்ட மனபாதிப்பும் விலகும் என்பது நம்பிக்கை.
ஜாதகத்தில் சந்திரன் 6, 8, 12 மறைந்திருந்தாலோ புனர்பூ தோஷம் இருந்தாலோ பௌர்ணமி தோறும் இத்தலம் வந்து வழிபட்டால் சந்திரனால் வரும் நோய்கள் அனைத்தும் தீரும் என்கிறார்கள். மேலும் முன்ஜென்ம சாபத்தால் சிலருக்கு திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற நல்ல நிகழ்வுகள் வாழ்வில் நடக்காமல் தடையாகிக் கொண்டிருக்கும். அப்படிப்பட்டவர்கள் புதன்கிழமை சந்திர ஓரையில் இத்தல பெருமாளை தரிசித்தால் எல்லா பிரச்சனைகளும் தீரும் என்கிறார்கள். தீராத பிரச்சனைகளையும் நோய்களையும் தீர்க்கும் குணசீல பெருமாளை இன்றே தரிசித்து வாழ்வில் சகல நன்மைகளையும் அடையுங்கள். இன்றைய பரிகார ஸ்தல முகவரி: அருள்மிகு பிரசன்ன வெங்கடாஜலபதி ஆலயம், குணசீலம் 621204, திருச்சி மாவட்டம். அடுத்து நாம் காண இருப்பது இன்றைய பரிகாரம். விதியை வெல்லும் அரிய பாடல்கள் பல நம் முன்னோர்களால் தொன்று தொட்டு பாராயணம் செய்யப்பட்டு வருகிறது. அதில் அபிராமி அந்தாதியும் ஒன்று. மொத்தம் 100 பாடல்கள் கொண்ட அபிராமி அந்தாதியின் ஒவ்வொரு பாடலும் ஒரு மகா மந்திரமாகும். அதில் இன்று வேண்டியதை வேண்டியவாறு அடைய என்ன பாடல் என்று பார்க்கலாம். பவளக் கொடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவள திருநகையும் துணையா எங்கள் சங்கரனை துவள துணையா எங்கள் சங்கரனை துவள பொருது துடியிடை சாய்க்கும் துணை முலையாள் அவளை பணிமின் கண்டீர் அமராவதி ஆளுகைக்கே. இந்த பாடலை தொடர்ந்து பாடிவர வேண்டியதை வேண்டியவாறு அடையலாம் என்பது நம்பிக்கை. நேயர்களே, மீண்டும் நாளை தினம் ஒரு பரிகார ஸ்தலம் நிகழ்ச்சியில் மற்றும் ஒரு கோயிலை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம். மனநோய் தீர தரிசிக்க வேண்டிய ஆலயம். தினம் ஒரு பரிகார ஸ்தலம்.